அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கே அனைத்து புகழும் உரித்தாகுக. அல்லாஹ்வினால் படைத்து உலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட மனித இனத்திற்கு சீரான நேரான நல்வழியை காட்டுவதற்காக அல்லாஹ்வினால் அனுப்பி வைக்கப்பட்ட நபிமார்கள், ரசூல்மார்கள், தீர்க்கதரிசிகள் அனைவர்களுக்கும் தலைவராக முத்திரையாக கடைசியாக இவ்வுலகத்திற்கு வருகை தந்து இவ்வுலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருந்த காலங்களில் தனக்கு ஏற்படவிருந்த எண்ணற்ற இன்பங்களை, சந்தோஷங்களை, மகிழ்ச்சிகளை பொருட்படுத்தாது ஒவ்வொரு நிமிடமும் வினாடியும் தனது சமூகத்திற்காக சமுதாயத்திற்காக உழைத்து பாடுபட்ட எனது உயிரினுமினிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து பின்பற்றி வாழ்ந்த அத்துணை நல்லடியார்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். கணேசத்திற்குரிய பெரியார்களே, அன்பிற்குரிய கனவான்களே, சகோதரர்களே, கிட்டத்தட்ட கடந்த ஆறு மாத காலமாக முழு உலகத்தில் உள்ள மக்கள் இந்த கோவிட் நைன்டீன் கொரோனா வைரஸின் மூலமாக எக்கச்சக்கமான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள். அதனால ஏற்பட்ட சேதங்களை சரியான அடிப்படையில் இதுவரைக்கும் கணக்கெடுக்க முடியாத அளவுக்கு உலகளாவிய மனிதர்களுக்கு பல வகையான சேதங்கள், பல லட்சக்கணக்கான உயிர் சேதம், பல கோடான கோடான கோடி ரூபாவுடைய பொருள் சேதம், இன்னும் பல லட்சக்கணக்கான மக்கள் வீடு வாசல்களை இழந்து தன்னுடைய தொழில்களை இழந்து பலர்கள் நடுவீதிக்கு வந்த வரலாறுகளையும் அடிக்கடி நாம் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்குகின்றோம். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, அதனால் இந்த பாரிய பின்னடைவை சரி செய்ய வேண்டும், சீராக்க வேண்டும் என்பதற்காக பல நாடுகளில் உள்ள பல அறிஞர்களும் புத்திஜீவிகளும் பலவிதமான திட்டங்களையும் முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்களாகிய நாம் அந்த திட்டங்களை தாராளம் செய்யலாம், அந்த முயற்சிகளில் ஈடுபடலாம். ஆனால் மறுமுனையில் அல்லாஹுவை நம்பிய, அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட இஸ்லாமியர்கள் நாம் ஆன்மீக துறையிலேயும் சில முயற்சிகளையும் சில பணிகளையும் சில வேலைகளையும் செய்ய வேண்டும். ஏனென்றால் உணவுடைய ரிசுக்குடைய விஸ்தீரணம் வெறும் முயற்சியை கொண்டு மாத்திரம் அல்ல, உழைப்பை கொண்டு மாத்திரம் அல்ல.
அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் சில நல்ல செயல்களின் மூலமாக, வணக்கங்களின் மூலமாக அவைகளை தருவதாக குர்ஆனிலேயும் நபி அவர்கள் பல ஹதீஸ்களிலேயும் கூறியிருக்கிறார்கள். முதலாவது உழைப்பு, முயற்சி, தொழில், வியாபாரம், இதை இஸ்லாம் ஆதரித்திருக்கின்றது. உழைப்பு செய்யாமல், முயற்சி செய்யாமல், திருமணம் முடிக்காமல், குழந்தை குட்டிகளை பெற்றெடுக்காமல் துறவரமாக வாழ்வதற்கும் அனுமதி இல்லை. சதாவும் அடுத்தவர்களை நம்பி வாழ்ந்து கொண்டிருப்பதற்கும் இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. சூரா முல்கில் அல்லாஹ் கூறுகின்றான், ஹுவல்லதீ ஜஅல லக்குமுல் அர்த தலூலன் ஃபம்ஷூ ஃபீ மனாகிபிஹா வகுலூ மின் ரிஸ்கிஹி. வாழ்வதற்கு மிக எளிதானதாக பூமியை அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கிறான். அதனால பூமியுடைய நாலு பாகங்களிலும் அலைந்து திரிந்து நம்முடைய ரிஸ்கை தேடி நீங்கள் உண்டு கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல கூறுகின்றான். அதனால மற்றவர்களை நம்பி வாழ்வதற்கு அனுமதி இல்லை, மாற்றமாக உழைக்கலாம், முயற்சி செய்யலாம். ஒருவர் உண்ணக்கூடிய உணவில் ஆக ஹலாலான உணவு எவர் தன்னுடைய கையால உழைத்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு சாப்பிடுகின்றாரோ அது மிகவும் ஹலாலான உணவு என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மா அகல அஹதுன் தஆமன் கத் கைரன் மின் அன் யஅகுல மின் அமலி யதிஹி. ஒரு மனிதன் சாப்பிடக்கூடிய உணவில் ஆக நல்ல உணவு அவர் தன்னுடைய கையால உழைத்து முயற்சி செய்து சாப்பிடுகின்ற உணவு. வ இன்ன நபி அல்லாஹ் தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் யஅகுலு மின் அமலி யதிஹி. ஹஜ்ரத் தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூட தன்னுடைய கையால கஷ்டப்பட்டு உழைத்து சாப்பிட்டதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். ஆனால் நமக்கும் மற்றவர்களுக்கு மத்தியில் உள்ள வித்தியாசம் என்ன? நாம் என்ன உழைப்பை செய்தாலும், முயற்சியை செய்தாலும், தொழில், வியாபாரம், திட்டம், பிளேனிங் எதில் ஈடுபட்டாலும் நம்பிக்கை அல்லாஹ்வின் பக்கம் செல்ல வேண்டும். அல்லாஹுடைய நாட்டப்படித்தான் நடக்கும். அவன் ஏற்கனவே முடிவு செய்து விட்டான் உலகத்தில் என்ன நடக்கும், என்ன ஏற்படும் என்று. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால எந்த உழைப்பை முயற்சியை செய்தாலும் நம்பிக்கை அல்லாஹ்வின் பக்கம் செல்ல வேண்டும். உழைப்பு செய்யாமல் முயற்சி செய்யாமல் இருந்தால் உணவு கிடைக்காது என்று நாம் கூற முடியாது. ஏன் உழைப்போ முயற்சியோ இல்லாத பல லட்சக்கணக்கான மக்களுக்கு, மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் கால்நடைகளுக்கும் அல்லாஹ் உணவு கொடுத்துக் கொண்டுதான் இருக்குகின்றான். உலகத்தால் பல நாடுகள் உள்ள பல லட்சக்கணக்கான நோயாளிகள், அவர்களுக்கு யார் உணவு கொடுப்பது? கடலிலே வாழக்கூடிய கோடிக்கணக்கான அந்த மீனினங்கள், அவைகளுக்கு உணவு கொடுப்பது யார்? பெரும் பெரும் கப்பல்களை புரட்டி போட பெண்ணாம் பெரிய திமிங்கில மீன் ஒரு நாளைக்கு பத்தோ நூறோ அல்ல பல ஆயிரம் கிலோ உணவுகள் தேவைப்படும். அந்த பெரிய மீன்களுக்கு உணவளிப்பது யார்? அல்லாஹ்.
அதனால குர்ஆன்ல கூறுகின்றான், உமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. பூமியில் உள்ள எல்லா உயிரினங்கள், அந்த அனைத்து உயிரினங்களுக்குரிய ரிஸ்குடைய உணவுடைய பொறுப்பு அல்லாஹ்விடத்திலே இருக்குகின்றது. வயஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதஅஹா. அந்த உயிரினங்கள் எங்கே வாழும், எங்கே மறைந்து செல்லும் என்பதையும் அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கின்றான். அதனால் அல்லாஹுவை நம்புவதோட நாம் முயற்சிகளில் தாராளம் ஈடுபடலாம். ரிஸ்குடைய விஸ்தீரணத்திற்கு உலமாக்கள் பல வழிகளை, பல அமல்களை, பல விடயங்களை நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அதனால் இந்த குறுகிய நேரத்தில் ஒரு நான்கு ஐந்து விடயங்களை மாத்திரம் நாம் பார்க்கலாம். முதலாவது குர்ஆன்ல சூரத்து தலாக்கில் அல்லாஹ் தக்வாவையும் தவக்குலையும் இணைத்தே கூறுகின்றான். وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. யாரு உள்ளால் உள்ளபடி அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடக்குகின்றாரோ, يَجْعَل لَّهُ مَخْرَجًا, கடினமான கஷ்டமான வழிகளிலிருந்து வெளியேறக்கூடிய வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. அவர் நினைத்தும் பார்க்காத விதங்களில் அவனுக்கு அல்லாஹ் உணவளிக்குகின்றான். கடந்த காலங்களில் நடந்த பல நிகழ்வுகள் குர்ஆனிலேயும் நாம் பார்க்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலேயும் பார்க்கலாம். அல்லாஹ் நம்பிக்கையைத்தான் பார்க்குகின்றான். யாருடைய உள்ளத்தில் அல்லாஹும் மீது நம்பிக்கையும் அசைக்க முடியாத அந்த விசுவாசமும் அவனின் மீது உண்டான பற்றும் பயமும் இருக்குமோ, அவர் அதை பார்த்து அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு தேவையானவைகளை கொடுக்குகின்றான். குர்ஆன்ல ஹதீஸ்ல வரக்கூடிய ரிஸ்க் என்றால் உணவு மாத்திரமல்ல, வாழ்வாதாரம். அது உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். இது போன்ற பல விடயங்களை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பதற்கு சக்தி உள்ளவன். எந்த அளவுக்கு என்றால் நபியுடைய காலத்துல ஹஜ்ரத் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு விரோதிகள் இவரை கைது பண்ணி இவர்களுடைய இரண்டு கைகளுக்கு விலங்கு போட்டு அவரை தூக்கு மேடையிலே ஏற்றுவதற்கு ஆயத்தமாக இருக்குகின்றார்கள். புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ். மாவியா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, பின்னால் அந்த பெண்மணி இஸ்லாத்தை ஏற்றிருந்தால், அந்த பெண்மணி கூறுகின்றால், நான் என்னுடைய வீட்டுடைய அந்த ஜன்னல் வழியாக நான் ஹுபைபை பார்த்து கொண்டிருக்கின்றேன். அவருடைய இரண்டு கைகளுக்கும் விலங்கு போடப்பட்டு கட்டப்பட்டிருக்கின்றது.
அவருடைய மடியில ஒரு மனிதனுடைய தலையுடைய அளவுக்கு பெரிய ஒரு கிரேப்ஸ், அதாவது திராட்சை பழ கொத்து ஒன்று இருந்து அதன் மூலம் அவர் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அந்த காலத்துல முழு அரேபிய தீப கற்பத்திலேயும் கிரேப்ஸ் கிடைக்காது, திராட்சை வராத வெளிவராத அந்த காலத்துல அவருடைய மடியில ஒரு தலையுடைய அளவுக்கு பெரிய ஒரு திராட்சை குலை இருந்து அதனால் அவர் சாப்பிட்டுக் கொண்டிருந்ததை நான் கண்ணால கண்டேன் என்று கூறுகின்றார்கள். ஹதரத் துபா பின்து சுபைர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸை இமாம் இப்னு மாஜா ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய இப்னு மாஜாவுல பதிவு செய்திருக்கிறார்கள். ஹதரத் மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு ஆரம்ப காலத்துல கடுமையான கஷ்டம், முஸ்லிம்களுக்கு பஞ்சம் கஷ்டம். அந்த பஞ்ச காலத்துல இவர் என்ன செய்கிறார், மதீனாவுடைய ஜன்னத்துல் பக்கீக்கு பக்கத்தில் உள்ள ஒரு காட்டு பகுதிக்கு சிறுநீர் கழிப்பதற்காக வேண்டி செல்கிறார். அங்கே சிறுநீர் கழித்துக் கொண்டிருந்த வேளையில ஒரு எலி ஒன்று வந்து அவருக்கு முன்னால ஒரு தங்க தீனார், ஒரு தங்க நாணயத்தை முன்னால கொண்டு வந்து போடுகின்றது. இவர் கொஞ்ச நேரம் நின்று பார்க்கிறாரு, இரண்டாவது தீனார், மூணாவது தீனார், நாலாவது தீனார், மொத்தம் பதினேழு தீனார்களை இவருக்கு முன்னால் கொண்டு வந்து போட்டுவிட்டு அந்த தீனார் இருந்த அந்த பை மாதிரி உள்ள அந்த பேக்கையும் கொண்டு வந்து போட்டுவிட்டு சென்று விடுகின்றது. கடும் வறுமையான காலம். எந்த அளவுக்கு ஹதீஸ்ல வருது, சஹாபாக்கள் மலம் கழித்தால் விட்டை மாதிரி காய்ந்த நிலையில தான் வரும். என்ன சாப்பிடுறதுக்கு ஒன்றுமே கிடைக்காத காலம். அந்த நேரத்திலும் நபீடத்தில் வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நான் சிறுநீர் கழிக்க சென்றிருந்தேன், ஒரு எலி ஒன்று வந்து எனக்கு முன்னால் இவ்வாறு போட்டது. நபியவர்கள் கேட்டார்கள், நீங்கள் உங்களோட கையை அந்த எலி பொந்துக்குள்ள நுழைத்தீர்களா? இல்லை யா ரசூலல்லாஹ், அந்த எலியாகவே கொண்டு வந்து எனக்கு முன்னால் போட்டது என்று சொன்ன நேரத்தில் நபி அவர்கள் சொன்னார்கள், இது அல்லாஹுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு விசேஷமாக அனுப்பப்பட்ட செல்வம், நீங்க இதை தாராளமாக பாவித்துக் கொள்ளுங்கள். இவருடைய மனைவி தான் துபா பின் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பார்கள். எந்த அளவுக்கு இதனுடைய பரக்கத் இருந்துச்சு என்றா, எங்களுடைய வீட்டுல மூளைகளில் நாங்க கோதுமை மூடைகளை வைத்திருப்பதை போன்று பின்னொரு காலத்துல வெள்ளி நாணயங்கள் எங்களுடைய வீட்டுல மூடை மூடையாக இருந்தது என்று அவர்களுடைய மனைவி கூறக்கூடிய அளவில் அல்லாஹ் அதிலே பரக்கத் செய்தான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால அல்லாஹுவை நம்பியவர்கள் யாரையும் அல்லாஹ் கைவிட்டதில்லை. அது திராட்சை பழமாக இருக்கலாம் அல்லது தங்க வெள்ளி நாணயங்களாக இருக்கலாம். ஒவ்வொரு காலத்தில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை நம்பியவர்களுக்கு உதவி செய்திருக்கிறான். அதனால தான் அதே ஆயத்துடைய தொடரல்ல, وَمَن يَتَوَكَّلْ عَلَى ஃபஹுவ ஹஸ்புஹ். யார் அல்லாஹுவை நம்புகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹுவே போதும், அல்லாஹுவை நம்பக்கூடியவர்களுக்கு அல்லாஹுவே போதும் என்று கூறுகின்றான். அதனால் உணவுடைய விஸ்தீரணத்திற்கு முதலாவது தக்வாவையும் தவக்குலையும் நாம் பற்றி பிடிக்க வேண்டும். இரண்டாவது இஸ்திக்ஃபார். ஒரு சிலர் நினைக்கிறார்கள் பாவத்துக்கு மட்டும்தான் தௌபா, பாவம் செய்தால் தான் அதற்கு தௌபா செய்யணும், இஸ்திக்ஃபார் செய்தால் ரிஸ்க் எங்கிருந்து வரும்? மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ரிஸ்க் தடுக்கப்பட்டதே பாவத்தின் மூலமாக. ஹதீஸ்ல வருது, இன்ன ரஜுல லயுஹ்ரமு ரிஸ்க பித்தம்பி யுஸீபுஹு. ஒரு மனிதன் அவனுக்கு வரக்கூடிய ரிஸ்க் தடுக்கப்படுகின்றது அவன் செய்யற பாவத்தின் மூலமாக. அந்த பாவங்களை கரைத்து தௌபாவின் மூலமாக கரைத்து விட்டோம் என்றால் இப்பொழுது ரிஸ்குடைய வாசல்கள் திறந்துவிடும். குர்ஆன்ல அல்லாஹ் சூரா நூஹ்ல கூறுகின்றான், இஸ்திக்ஃபாரின் மூலமாக ரிஸ்க் மாத்திரமல்ல, ஃபகுல்து ஹஜ்ரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்களுக்கு எதை சொன்னார்களோ அதையே அல்லாஹ் குர்ஆன்ல மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றான். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. நான் அந்த மக்களுக்கு சொன்னேன், உங்களுடைய அல்லாஹ்விடத்துல நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க, பாவ மன்னிப்பு தேடுங்க, பாவங்களுக்காக மன்றாடுங்க, அவன் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா. இடைவிடாது தொடர்ந்து அல்லாஹ் மழையை பொழிய வைப்பான், மழைக்கும் இஸ்திக்ஃபார். வயும்திதுக்கும் பிஅம்வால், பணத்தை கொண்டு உங்களுக்கு உதவி செய்வான். வபனீன், குழந்தை குட்டிகள் வேணுமா? அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்யலாம். அல்லாஹ் கூறுகின்றான், உங்களுக்கு இஸ்திக்ஃபாரின் மூலமாக பாவங்கள் மன்னிக்கப்படும். இடைவிடாது தொடர்ந்து மழையை கொண்டும் பணங்களை கொண்டும் காசை கொண்டும் ஆண் மக்களை கொண்டும் நாங்கள் உதவி செய்வோம். வயஜஅல் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. நாங்க தோட்டம் துறவுகள் விவசாயத்துல பறக்க செய்வோம், அதிலே ஆறுகளை நதிகளை நாம் ஓடச் செய்வோம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால இஸ்திக்ஃபார் என்பது மிக பெரிய முக்கியமான ஒரு அமல். அதன் மூலம் நம்முடைய பாவங்க பாவ மன்னிப்பு மாத்திரமல்ல, எத்தனையோ விடயங்களை அதன் மூலம் உலகத்திலே சாதிக்கலாம். அதனால் நாங்க வழக்கமாக்கிக் கொள்ளோம். ஒவ்வொரு நாளும் காலையில மாலையில குறைந்தபட்சம் நூறு தடவை இஸ்திக்ஃபார். நான் நபி அவர்களுடைய ஒரு சஹீஹான ஹதீஸ், இபாதல்லாஹ் தூபு இலல்லாஹ் ஃபஇன்னி அதூபு ஃபில் யௌமி மிஅத மர்ரா. அடியார்களே, அல்லாஹ்வின் பக்கம் பாவ மன்னிப்பு தேடுங்க, உங்களோட பாவங்களுக்குரிய மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுங்க. ஒரு நாளைக்கு நான் நூறு தடவை இஸ்திக்ஃபார் செய்கிறேன். யாரு? முந்திய பிந்திய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி அவர்களை கூறுகிறார்கள், ஃபஇன்னி அத்தூபு ஃபில் யௌமி மிஅத மர்ரா, ஒரு நாளைக்கு நான் நூறு தடவை. அதனால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் அல்லது ரப்பிக்ஃபிர்லி. சுருக்கமாக நாம் இதை எந்த அளவுக்கு அதிகமாக சொல்வோமோ இந்த அமல்களின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பிரச்சனைகளுக்குரிய தீர்வை பெற்றுக் கொள்ளலாம். அடுத்தது உறவினர்களுடன் இணைந்து சேர்ந்து நடப்பது. நம்மை பெற்று வளர்த்தெடுத்த நம்முடைய பெற்றோர்களாக இருக்கலாம், நாம் சிறுவர்களாக இருக்கும் பொழுது நம்மை வளர்த்த நம்முடைய சகோதரிகளாக இருக்கலாம், நம்முடைய தாயுடைய சகோதரிகளாக இருக்கலாம், நம்முடைய தந்தையுடைய சகோதரிகளாக இருக்கலாம். முந்தைய ஒரு காலத்துல கூட்டு குடும்பம், ஒரே வீட்டுல பல குடும்பங்கள் வாழுவார்கள். அதனால் உறவினர்களுடன் சேர்ந்து நடப்பது இருக்குது, அதுவும் மிக முக்கியமான ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் அபூ தாவூத் போன்ற கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. மன் அஹப்ப அய்யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி வ யுன்ஸஅ லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமா. யாருக்காவது ரிஸ்கில விஸ்தீரணம் ஏற்படணும், அவருடைய வாழ்நாள் அதிகரிப்பு ஏற்படணும் என்று விரும்பினால் உறவினர்களுடன் சேர்ந்து நடக்கட்டும். அதனால சின்ன சின்ன விஷயங்களை பாராட்டக்கூடாது. அவர் அப்படி எனக்கு பேசினாரு, அவர் என்னோட அப்படி நடந்து கொண்டாரு, என்னுடைய ஜனாதாக்கும் வரக்கூடாது, உங்களோட மையத்துக்கும் நான் வரமாட்டேன், நான் இருக்கிற வரைக்கும் நானும் இந்த புள்ள குட்டியோட வாசப்படியை மிதிக்க கூடாது, இது போன்ற வார்த்தைகள் கூடாது. நல்லதல்ல ஒரு முஸ்லிம் பேசுவது. இது போன்ற வார்த்தைகள் அவ்வளவு அழகல்ல. மனிதன் என்ற ரீதியில தப்புக்கள் தவறுகள் முன்ன பின்ன நடக்கும், நாங்க மன்னிப்போம். நாங்க மன்னித்தா தான் அல்லாஹும் எங்களை மன்னிப்பான். அதனால உறவினர்களுடன் சேர்ந்து இணைந்து நடப்பதின் மூலமாக ரிசுக்கில விஸ்தீரணம் ஏற்படும் என்றும் நபி அவர்கள் கூறியிருக்கிறார். இன்னும் ஒன்று ஆக முக்கியமானது தான் செலவழிப்பது. முஸ்லிம்ல வார ரிவாயத் ஹதீஸ குதுசி, அல்லாஹ் கூறுகின்றான், எபன ஆதம் அன்ஃபிக் உன்ஃபிக் அலை, ஆதமுடைய மகனே நீ செலவழி, நான் செலவழிப்பேன். நீ நல்ல விடயங்களுக்காக, நல்லவர்களுக்காக, கஷ்டப்பட்டவர்களுக்காக நீ செலவழித்தால் நான் செலவழிப்பேன். யார் கூறுகின்றான்? அல்லாஹ். நாங்க எண்ணி எண்ணி செலவழிப்போம்.
அல்லாஹ் தர ஆரம்பித்தால் என்னாமல் அள்ளி அள்ளி அல்லாஹ் தருவான். ஆனா இன்றைக்கு எங்கட நாங்க எங்கட அநேகமானவர்களுடைய சிந்தனை என்ன, வசதி இருக்கும் போது கொடுக்கிறோம், கஷ்டம் இருக்கும் போது நாங்க எப்படி கொடுக்கிற? இந்த கொரோனாக்கு முன்னால மாஷா அல்லாஹ் நல்ல வசதியாக பிசினஸ்ல நாங்க கொடி கட்டி பறந்தோம், அப்ப கொடுத்தோம். ஆனா இப்ப பல வகையில் எங்களுக்கு கஷ்டம், சிரமம். அதனால் இப்ப எப்படி கொடுக்கிறது? சிரமம் வரும் பொழுது கொடுப்பது அது அல்லாஹ்வுக்காக விருப்பமான ஒன்று. நீங்க மற்றவர்களுக்கு உதவி செய்த அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். உங்களோட துஆ ஏற்றுக்கொள்ளப்படணும்டா மற்றவர்களுக்காக துஆ செய்யுங்க, உங்களோட துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். இது எல்லாத்துக்கும் ஹதீஸ்கள் ஆதாரம் இருக்குது, நேரம் இல்லை, அதனால நாம் மிகவும் சுருக்கமாக கூறுகின்றோம். எங்களுக்கு அல்லாஹ் தரணும்டா நாங்க மற்றவர்களுக்காக கொடுப்போம், சிரமமான கஷ்டமான நேரத்துல கொடுப்போம். எங்கள்கிட்ட பத்தாயிரம் இருக்குது, ஒரு ஐநூறை கொடுப்போம். ஆயிரம் இருக்குது, ஒரு ஐம்பதை கொடுப்போம். ஒரு லட்சம் இருக்குது, ஆயிரம் நூற்றுல உண்டு. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, என்னென்றா சில நம்முடைய நல்ல செலவழிக்கிறவர்களை பார்க்கலாம். எங்கேயாவது அடி வருது, பிசினஸ்ல லொஸ்ட் வருது, முதல்ல பீச்சு கைய வைக்கிறது மஸ்ஜிதுக்கு கொடுக்கறத நிப்பாட்டுறது, மதரசாக்கு கொடுக்கறத நிப்பாட்டுறது, ஸ்கூலுக்கு கொடுக்கறத நிப்பாட்டுறது. அவங்க நினைக்கிறாங்க நல்லா வந்தா தான் கொடுக்கணும், அந்த வந்தது குறைந்தது கொடுக்காததுனால இப்ப கொடுங்க, அல்லாஹ் பழைய மாதிரி தருவான். ஹதீஸ்ல ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதரத் பிலாலை பார்த்து சொல்வார்கள், யா பிலால் அன்ஃபிக், பிலால் செலவழிங்க, கஞ்சத்தனம் காட்டாதீங்க. வலா தக்ஷ மின் தில் அர்ஷி இக்லாலா, அல்லாஹ்வுடைய அர்ஷில எந்த குறைவும் இல்ல, அவன் அர்ஷில் அனைத்தையும் வைத்திருக்கின்றான், அவனுடைய ஹசானாவுல எல்லாமே இருக்குது, அவன் தேவைக்கு தக்கவாறு ஹசானாவிலிருந்து இறக்குவான். குர்ஆன் பேசுகின்றது, குர்ஆன் பேசுகின்றது. உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களுடைய ஹசானாவும் பொக்கிஷமும் எங்கள்கிட்ட இருக்குது. நாங்க ஒவ்வொரு காலகட்டத்துல தேவையான அளவு நாங்க தான் அதை இறக்கி வைப்போம். எங்களுக்கு மழை தேவை, ஆனா ஒட்டுமொத்தமா ஆறு மாதத்திற்கு தேவையான மழையை இறக்கி வைத்தால் நாங்க எல்லாம் மூழ்கி விடுவோம். தேவையான அளவுக்கு தான் அல்லாஹ் மழையை இறக்குவான். அதனால் அவனுடைய ஹசானாவிலிருந்து தேவையான அளவுக்கு நாம் இறக்குவோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். நபி அவர்கள் என்ன சொன்னாங்க? பிலால் வலா தக்ஷ மின் தில் அர்ஷி இக்லாலா, அர்ஷுடையவன் தெரிந்து நீங்க குறைவு ஏற்படும் என்று பயப்படாதீங்க, செலவழிங்க. மற்றவர்களுக்காக நாங்க செலவழிக்கிறோம், கஷ்டத்துல செலவழிக்கிறோம், சிரமத்துல செலவழிக்கிறோம், வரவு குறைவாக இருக்கிறது அந்த நேரத்துல செலவழிக்கிறோம். இதை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்பட்டு அவனுடைய ஹசானாவை திறந்து தர ஆரம்பிப்பான். அடுத்ததாக இபாதத்திற்காக நேரத்தை ஒதுக்குவது.
எங்கடா பலர்கள் இருக்கிறாங்க மாஷா அல்லாஹ். இப்ப ஜும்மாவுக்கும் இங்கேயும் நாங்க பார்க்கலாம், சம்மங்கோட்டை பள்ளி நேரத்தோட நிறைஞ்சிரும் சொல்லி ஒரு சிலர் பதினொன்னே கால் பதினொன்னு அரைக்கே வந்துருவாங்க. ஆனா வந்து பாங்கு சொல்வதற்கு ஹாஃப் அன் அவர் முக்கா அவர் இருக்குது. அந்த நேரங்கள்ல ஒரு சிலர், அநேகமானவர்கள் அல்ல, சும்மா இருப்பாங்க. இபாதத் செஞ்சா ஜும்மா தொழுவது மட்டுமல்ல, ஜும்மாவுக்கு முன்னால் எவ்வளவோ நல்ல வணக்கங்கள் இருக்குது. குர்ஆனை எடுத்து சூரத்துல் கஹ்ஃப் ஓதலாம். அந்த வெள்ளிக்கிழமையுடைய தினத்துல ஸலவாத் விசேஷமான அமல் ஸலவாத்து செய்யலாம், ஜிக்ர் செய்யலாம், இஸ்திக்ஃபார் செய்யலாம், துஆ கேட்கலாம். இதெல்லாம் தனியான அமல். அப்ப ஹதீஸ் குதுசில என்ன வருது? இப்ன ஆதம் தஃபர்ரக லிஇபாதத்தி, ஆதமுடைய மகனே என்ன வணங்க கொஞ்சம் டைம் ஒதுக்கிக்கோங்க. தஃபர்ரக லிஇபாதத்தி, என்னுடைய வணக்கத்திற்காக நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்க. என்ன செய்வேன்? அசுத்து ஃபக்ர, நான் உங்களோட வறுமையை போக்கி விடுவேன். நான் நீங்க என்னை வணங்குவதற்காக வேண்டி நேரத்தை ஒதுக்கினால் உங்களோட கல்வை ஷீமான் தனத்தால அம்பல ஓ கல்பக்க, உங்களோட கல்வை உங்களோட உள்ளத்தை ஷீமான் தனத்தால நிரப்பி அசுத்து ஃபக்ர, உங்களோட வறுமையையும் போக்கி விடுவேன். நீங்க என்ன இபாதத் செய்ய நேரம் ஒதுக்கல்ல, உங்களோட கை நிறைய வேலையை தருவேன். உங்களோட வேலை முடியாது, பிஸியா இருப்பீங்க. வலம் அசுத்து வல அசுத்து பக்கரக்கு, உங்களோட வறுமையை போக்க மாட்டேன். அதனால வறுமையை நீக்குவதற்குரிய காரணிகளில் ஆக முக்கியமான ஒன்று என்னன்னா, நாங்க இபாதத்திற்கு நேர காலத்தை ஒதுக்குவது. மஸ்ஜிதுக்கு வருகிறோம், பர்தான தொழுகையை தொழ, அதோட முந்தின பிந்திய சுன்னத்துகளை தொழுவோம், பின்னால் உள்ள அந்த சிக்கல்களை ஆறுதலாக செய்வோம், ஒவ்வொரு நாளும் குர்ஆனுடைய திலாவத்துக்கு டைம் கொடுப்போம். இதெல்லாம் இபாதத்துல சேரக்கூடியது தான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அபூதாவூதுல வரக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸ், சலாசா, மூன்று பேர்கள் இருக்கிறாங்க. குல்லுஹும் தாமினுன் அலல்லாஹ், அந்த மூணு பேர்களுமே அல்லாஹ்வுடைய பொறுப்புல. இந்த ஆஷ, அவர் உயிர் வாழ்ந்தால் ருஸிக வ குஃபிய, அவருக்கு ரிஸ்க் கொடுக்கப்படும், அவருடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பொறுப்பெடுப்பான். வ இன் மாத, மரணித்து விட்டால் அத்ஹல அல்லாஹுல் ஜன்னா, அவரை சொர்க்கத்திலே அல்லாஹ் நுழைவிப்பான். ரொம்ப லேசான மூன்று அமல். நபி அவர்கள் என்ன சொன்னாங்க? மூணு பேர், அந்த மூணு பேர்களை அல்லாஹ் பொறுப்பெடுக்குகின்றான். வாழ்ந்தாலும் அவனுக்கு ரிசுக்கை கொடுப்பான், மரணித்தாலும் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான். அபூதாவூதுடைய ரிவாயத். முதலாவது என்ன? வீட்டுக்குள்ள வரும் பொழுது சலாம் கொண்டு சலாம் சொல்லிக் கொண்டு வரக்கூடியவர்.
இரண்டாவது, வீட்டிலிருந்து மஸ்ஜிதுக்கு வரக்கூடியவர் வாகனத்திலேயோ நடந்தோ மஸ்ஜிதுக்காக வேண்டி வருகிறார், அவருடைய ரிசுக்கையும் அல்லாஹ் பொறுப்பெடுக்குகின்றான். மூணாவது அல் ஹுரூஜு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில புனித போருக்காக வேண்டி வெளிக்கிளம்பி போகின்றார். இந்த மூணு பேர்களையும் அல்லாஹ் பொறுப்பெடுப்பதாக நபியுடைய ஹதீஸ் அபூதாவுத் போன்ற கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, அதே மாதிரி ஒரு சின்ன துஆ ஒன்றும் இருக்குது. ஆஹா, பாரம் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் மிக இலகுவாக ஓத ஓதி வர வேண்டிய ஒரு துஆ இது. தபரானி, பைஹக்கி போன்ற கிரந்தங்கள்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஒரு தடவை நபி அவர்கள் வருகிறார்கள். இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் கூட இந்த ஹதீஸை சஹீஹான ஹதீஸ் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். நபியிடத்தில் ஒரு விருந்தாளி வருகிறார். தன்னுடைய ஒன்பது மனைவிமார்களுடைய வீடுகளுக்கு ஆள் அனுப்பி கேட்கிறாங்க, இந்த விருந்தாளிக்கு கொடுப்பதற்கு ஏதாவது இருந்தா அனுப்பி வைங்க. ஒன்பது மனைவிமார்களுடைய வீட்டிலிருந்து வந்த பதில், எங்கட வீட்டுல தண்ணியை தவிர வேற ஒன்றுமே இல்லை. அந்த நேரத்துல நபி அவர்கள் இந்த துஆவை ஓதுகிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. நாங்க மஸ்ஜிதிலிருந்து வெளியாகும் பொழுதும் இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த என்ற இந்த துஆவை நபி அவர்கள் ஓதி முடித்து கொஞ்ச நேரம் கூட கழியல்ல, ஒரு முழு ஆடு, பொரித்த ஆடு, அந்த பொறிக்கப்பட்ட நிலையில ஒருவரை வந்து நபியுடைய வீட்டுக்கு கொடுக்கிறார்கள். இந்த ஆட்டை உங்களோட வீட்டுக்கு அனுப்பி வைக்க சொன்னாங்க என்று. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம்பினார்கள், ஓதினார்கள், அவர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்தான். அவர்களுடைய தோழர்களையும் நம்ப வைத்தார்கள், ஓதச் சொன்னார்கள், அவர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்தான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால இலகுவான சின்ன துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக, யா அல்லாஹ் உன்னுடைய தயால தன்மை, உன்னுடைய அருளை கேட்கின்றேன். ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அந்த, அந்த இரண்டுக்கும் நீதான் அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய தயால தன்மை, அல்லாஹ்விடத்துல கைர், இதை நாங்க கேட்கக்கூடிய நேரத்துல, இந்த துஆவை ஓதக்கூடிய நேரத்துல ரிஸ்குடைய விஸ்தீரணம் ஏற்படுவதாக நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனால மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வை நம்பாதவர்கள் மண்டைய போட்டு உடைக்கிற மாதிரி இந்த மூணு மாசத்துல என்ன நடக்கும், இன்னும் ஆறு மாசத்துல என்ன நடக்கும், அடுத்த வருஷம் புள்ளி விவரங்கள் கூறுகின்றது இப்படி அல்ல, இன்னும் போக போக இன்னும் பஞ்சம், பசி, பட்டினி, ஜொப்லெஸ், ஜொப்பில்லாதவர்கள், வீடு இல்லாதவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும், உயிரிழப்புகள் ஏற்படும் என்று அல்லாஹ்வை நம்பாதவர்கள் கூறுவதை போன்று நாங்க தலையுடைக்க தேவையில்லை.
உழைப்போம், முயற்சி செய்வோம், நம்புவோம். ரிஸ்குடைய விஸ்தீரணங்களுக்கு எங்களுக்கு வழிகாட்டப்பட்டிருக்கின்றது. அந்த முறைகளில் நாங்க அல்லாஹுவை நம்பி, நம்ப வேண்டிய முறைப்படி நம்பி அவைகளில் ஈடுபட்டோம் என்றால் எங்களுடைய நம்பிக்கைகளை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். அதனால் அவைகளை நாமும் செய்வோம். வளரக்கூடிய நம்முடைய குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுப்போம், கற்றுக் கொடுப்போம், அவர்களுக்கும் தைரியத்தை ஊட்டுவோம். நபிமார்களுடைய சஹாபாக்களுடைய வரலாறுகளை சொல்லி அதிலே நம்பிக்கை வருவதற்குரிய வேலைகளை அவர்களுக்கும் நாங்க செய்து காட்டுவோம். அந்த அடிப்படையில வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆகவே யா அல்லாஹ் எங்கள் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நம்முடைய பெற்றோர்கள், உற்றார்கள், உறவினர்கள், முழு உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து இஸ்லாமிய ஆண்கள் பெண்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. உலகத்தில் வாழும் காலம் எல்லாம் உண்மையான இஸ்லாமிய முறைப்படி தீனுடைய அடிப்படையிலே வாழ்வதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. முழு உலகத்தில் ஏற்பட்டிருக்கிற இந்த பயங்கரமான கோவிட் நைன்டீனுடைய ஆபத்திலிருந்து உலக மக்களையும் நீ பாதுகாப்பாயாக. அவர்கள் எவை எவைகளை இழந்தார்களோ அதை விட சிறந்ததை கொடுப்பாயாக. அதில் முஸ்லிம்கள் யார் யார் மரணித்து விட்டார்களோ அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுடைய கபர்களை சொர்க்கத்தின் பூங்காவனமாக ஆக்கி வைப்பாயாக. நம் எல்லோருடைய முடிவை நல்ல முடிவாக ஆக்கி நம் அனைவர்களுக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தை தந்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.